அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் விடியற்காலையில் நான் செய்யக்கூடிய பூஜை தான் இது. பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த 4லேருந்து 6 மணிக்குள்ளே நான் செய்யக்கூடியது இந்த பூஜை. இப்போது இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு சொல்லி ரொம்ப ட்ரெண்டிங் ஆக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் எங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னே தெரியாமல் என்னுடைய சின்ன வயசில் அம்மா வந்து மார்கழி மாதம் 30 நாளுமே அந்த விடியற்காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜையும் பண்ணிவிட்டு கோவில்லையும் போய் விளக்கேற்றிட்டு வந்து திருப்பாவை திருவெம்பாவையெல்லாம் படிப்பாங்க. இப்போ நிறைய பேர் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நிறைய பேர் கற்றுக்கிட்டு பண்ணுறாங்க. அது கேட்கும் பொழுது உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்ததுனால இந்த 30 நாள் இப்படி தான் பூஜை பண்ணிட்டு வந்துட்ருக்கேன். ஆனால் வீடியோ எடுத்து போட்டதில்லை. இதுதான் என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான முதல் நாள் வீடியோ. ஏற்கனவே நான் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த வீடியோவில் காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். இப்போ வாசக்காலில் மா கோலம் போட்டாச்சு. பச்சரிசி மாவு ஏற்கனவே அரைச்சி அதை வந்து குட்டி குட்டியாக துண்டுகளாக ஆக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வச்சு வந்து கரைச்சி ரெடி பண்ணிக்கிட்டேன். மா கோலம் போட்டாச்சு. வாசக்காலில் பார்த்திங்கன்னா மகாலட்சுமியினுடைய பாதத்தை வரைஞ்சிருக்கேன். வலது காலை மேல் நோக்கியும் இடது காலை கீழே கொஞ்சம் கீழ் நோக்கி இருக்க மாதிரியும் வரைஞ்சிருக்கேன். இப்போ அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு ஏதாவது ஒரு பழமோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை பிரசாதமாக வைக்கலாம். இன்றைக்கி நான் பழம் இல்லாததுனால சர்க்கரையை பிரசாதமாக வச்சுட்டு தூபதீபம் காமிச்சு வணங்கிட்டு அதுக்கப்புறமா தான் நான் உள்ளே போய் வணங்க போகிறேன். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு அழைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் தான் பிரம்மன் தன்னுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையும் சிவன்கிட்ட சொல்லி வரங்களை பெறுவாராம். அப்போ அதனால தான் பிரம்ம முகூர்த்தம்னு இந்த நேரத்துக்கு பேரே வந்திருக்கு. இன்னொன்று, சூரியனுடைய வெப்பமும் இல்லாமல் சந்திரனுடைய குளுமை தன்மையும் இல்லாத நடுநிலையான தன்மையில் இருக்குமாம் இந்த 4:30 to 6. அந்த நேரத்தில் நம்ம வணங்கும் பொழுது நமக்கு நன்மைகள் எல்லாமே கிடைக்கும்ன்றதும் ஒரு ஐதீகம். வெளியில் கோலம் போட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் உள்ளே இருக்கிற நான் எந்த இடத்துல விளக்கேற்றி வழிபட போகிறேனோ அந்த இடத்துல மாக்கோலம் போடுறேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா என்கிட்ட இருக்கிற எல்லா விக்கிரகங்களுக்கும் நான் வந்து அபிஷேகம் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட என்னென்ன பொருள் இருக்கோ அந்த பொருள்லாம் மங்களகரமான பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணலாம். ஆனால் நான் தினமுமே தண்ணியில் கொஞ்சமாக பன்னீரும் பச்சை கற்பூரம் மட்டும் கலந்துட்டு அப்படியே அபிஷேகம் பண்ணுவேன். அதுதான் இப்போவும் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா இறைவனுக்கும் உங்களுக்கு நாமங்கள் தெரியும்னா, போற்றி தெரியும், இல்லை ஏதாவது சாமியுடைய பாடல் தெரியும்னா பாடிக்கிட்டே வந்து செய்யலாம். இல்லை உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னா பின்னாடி ஏதாவது ஒரு பாடலை ஒளிபரப்பிட்டு அதை கேட்டுக்கிட்டே கூட நம்ம பூஜையை பண்ணலாம்.
கோ பூஜை பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மகாலட்சுமியினுடைய ஒரு ஸ்வரூபமாக இருக்கிறதுனால கோவிற்கும் அபிஷேகம் பண்ணிட்டேன். பண்ணி மஞ்சள் குங்குமம் சாட்டி வழிபடலாம். இந்த கோவை அப்படியே வச்சு வணங்கக்கூடாது. கீழே ஒரு தட்டு வச்சு அந்த தட்டில் பச்சரிசியையும் மஞ்சளும் கலந்து அந்த தட்டு மீது வைக்கணும். ஏன்னா லக்ஷ்மியுடைய அம்சமாக இருப்பதினால அதை வெறும்னே தரையில் வைக்கக்கூடாது. நிறைய பேருக்கு விளக்கேற்றுவதில் சந்தேகம் இருக்கும். ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றக்கூடாது. எப்பொழுதுமே ஒன்றுக்கு மேலே எத்தனை வேணால் விளக்கு ஏற்றலாம். இன்றைக்கி நான் 2 காமாட்சி விளக்கு ஏற்றுவது இல்லாமல் 5 விளக்கு ஏற்ற போகிறேன். 5 விளக்கு என்பது பஞ்சபூதங்களை சாட்சியாக பஞ்சபூதங்களுக்காக 5 விளக்கு வச்சு ஏற்ற போகிறேன். அதே மாதிரி நெய் விட்டும் விளக்கேற்றலாம், நல்லெண்ணெயிலும் ஏற்றலாம். நான் நல்லெண்ணெய் வச்சு தான் விளக்கேற்றிருக்கேன். பிரசாதமாக பால், சர்க்கரையும் ஏலக்காயும் கலந்து வச்சுருக்கேன். தினமும் குலதெய்வ தண்ணியை மாற்றி வைங்க. நானும் மாற்றாமல் வாரத்துக்கு ஒரு நாள் தான் மாற்றிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் தினமுமே அந்த தண்ணியை மாற்றி வைக்கணும்னு. அதையும் மாற்றி வச்சாச்சு. விளக்கும் ஏற்றியாச்சு. விளக்கேற்றினதுக்கப்புறமா மகாலட்சுமியினுடைய துதிகளை பாடலாம். மகாலட்சுமி நாமங்கள் 108 போற்றி தெரிஞ்சால் பாடலாம். தெரியலனா இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் கிடைக்கிது, வாங்கி வச்சு அதை பாராயணம் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி காமாட்சி அஷ்டகம் சொல்லி பூஜை பண்ணேன். பாடல் பாடி முடித்ததுக்கப்புறமா தீபார்த்தனை காமிக்கிறேன். காமிச்சிட்டு அதுக்கப்புறமா பிரசாதத்தை சமர்ப்பணம் பண்ணிவிட்டு என்னுடைய பூஜையை இன்றைக்கி நிறைவாக முடித்தேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த மார்கழி மாதம் ஒரு 21 நாள் தொடர்ந்து செய்து பாருங்கள். அது அப்படியே உங்களுக்கு பழகிடும். பழகுச்சுன்னா தினமுமே நீங்கள் கும்பிடும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி, ஒரு பாசிட்டிவிட்டி உருவாகிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது, பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. நன்றி, வணக்கம்.